உள்ள யாராவது ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா, நீ பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி அவங்க தப்பை புரிய வச்சு இனிமே அந்த தப்பு செய்யாம அவங்க வாழ்க்கையில நல்லா வரணும் அப்படின்ற எண்ணத்துல சொல்றாங்கன்னு தான் அர்த்தம். அப்படிதான் சொல்லணும். அவங்க பண்ற தப்பை என்கரேஜ் பண்ணி அவங்கள அவங்க கூட சேர்ந்து நம்மளும் ஆட்டு மந்த மாதிரி தலையாட்டக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா அவங்களோட எதிர்காலம் பாதிக்கும். அதை மறுபடியும் செய்வாங்க. இது ஏன் இப்போ நான் சொல்றேன்னா, இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்தில் வந்துட்டு அந்த கேரவேனுக்கு வந்துட்டு பூஜை பண்ணி மாலை போட்டிருந்ததை பற்றி என்ன சொல்லியிருந்தேன்னா, அட்லீஸ்ட் நம்ம கட்சி கொடியவாவது அரைக்கம்பத்தில் பறக்க விட்டுருக்கணும். நம்ம அது பண்ணலை, சரி ஓகே. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு துக்க செயல் நடந்த ஒரு தருணத்தில் நம்ம ஆஃபீஸில் இப்படி மாலை போட்டு ஒரு வாகனத்தை நிறுத்தியிருக்காங்களே, இதை பார்க்கும் போது மற்றவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்ப இந்த தவறை நம்ம சுட்டி காட்டணும். இந்த தவறு தளபதி விஜய் மேல வந்துட்டு நம்ம வைக்கல. அவருக்கு இது என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்காது கண்டிப்பா. அதுதான் ஆனா இங்க பிரச்சனை. அவரு தன்னை சுத்தி என்ன நடக்குது, நம்மளோட கட்டமைப்பு எப்படி இருக்கு, தன்னோட கண் அசைவுல வச்சிருக்கணும்ன்றது தான் என்னோட கருத்தா நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்ம அரசியல் பண்றோம், மிகப்பெரிய ஒரு சண்டைகள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் போது தளபதி விஜய் அவர்கள் தன்னை சுத்தி என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்கு, யார் யார் எப்படி இருக்காங்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த அலுவலகத்துல அவருக்கே தெரியாம மாலை போட்டாங்க, சாமி கும்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி, சரி அவரோட ஓட்டுநர் வந்துட்டு பக்தியில ஏதோ ஒரு நல்லது பண்ணணும்னு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றது எல்லாமே ரைட்டு தான். ஆனா இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படி அலட்சியமான பதில் நம்ம கொடுக்க கூடாது. உடனே தாவேக்காக்கு எதிராக நான் பேசியிருக்கேன், தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணல, நான் அறத்தை பேசுறேன், உண்மையை பேசுறேன், சமநீதியை பேசுவேன் என்னைக்குமே. நான் அறத்தை தான் நான் சொல்லியிருக்கேன், தாவேக்காக்கு எதிராக நான் பேசல. அப்படி பார்த்திருந்தா கரூர் இன்சிடென்ட் நடந்தோன்னா தமிழ்நாட்டிலேயே தவெக நிர்வாகிகள் யாருமே வாய் திறக்கல. ஆனா என் மேல வழக்கு போடுவாங்கன்னு தெரிஞ்சும் மொத மொத இதை லைவ்ல பேசுனது நான் தான். நான் பொதுவா நேர்மையா பேசியிருக்கேன். அதனால நான் இதுல என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா மந்த ஆடு மாதிரி தலையாட்டாதீங்க, முரண்படுங்க. அதுக்கு எதிராக முரண்படுத்து உங்க மனசுல படுற கருத்தை, உண்மைய, அறத்தை நேர்மையா பேசுங்க.